இப்போதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அலுவலகத்தில் வேலை பார்க்கும் மகள் நள்ளிரவு தூங்காமல் சோஃபாவில் அமர்ந்திருப்பதை அப்பா கவனித்தார். அருகில் வந்து ஏன் தூங்கவில்லை என்று கேட்டார். மனசு சரியில்லைப்பா என்றாள் மகள். உனக்கு அன்பான குடும்பம் இருக்கும்போது மனசு ஏன் சரியில்லை என்றார் அப்பா. இது அலுவலகத்தில் நடந்த விஷயம் என்றாள் மகள். என்னவென்று சொல், நானும் தெரிந்து கொள்கிறேன் என்றார் அப்பா. மகள் சொல்ல ஆரம்பித்தாள். என் அலுவலகத்தை கூட்டி பெருக்கி துடைத்து சுத்தம் செய்யும் பெண் ஒருத்திக்கு இப்போதுதான் கல்யாணமாகி குழந்தை பிறந்து ஒரு வருடமாகியிருக்கிறது. அவளிடம் நட்புடனும் உரிமையுடனும் பழகுவேன். தன் குழந்தையின் முதலாம் பிறந்த நாளை விமர்சையாக கொண்டாட அவள் ஆசைப்பட்டாள். அதற்காக அலுவலகத்தில் ஒரு சில ஊழியர்களிடம் பண உதவி கேட்டாள். அவர்கள் மறுத்துவிட்டார்கள். நான் அதை கேள்விப்பட்டு அவள் கேட்காமலேயே முன்வந்து பணம் கொடுத்தேன். அதை வாங்கி கொண்டு எனக்கு திரும்ப திரும்ப நன்றி சொன்னாள். அதன் பிறகு பிறந்த நாள் நெருங்க நெருங்க அவள் நடவடிக்கையில் ஒரு மாற்றம் தெரிந்தது. என்னுடன் பேசுவதை குறைத்து கொண்டாள். பிறந்த நாளுக்கு கூட என்னை பெயருக்கு அழைத்தாளே தவிர மனமாற அழைக்கவில்லை. ஆனால் அவளுக்கு பணம் கொடுக்க மறுத்தவர்களை எல்லாம் திரும்ப திரும்ப அன்போடு அழைத்தாள். என்னை வேண்டுமென்றே ஒதுக்கியதை என்னால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. நான் அவளிடம் பிறந்த நாள் அன்று எனக்கு வேறு வேலை இருக்கிறது, வர முடியாது என்று சொல்லி பார்த்தேன். அவள் உடனே சரிங்க மேடம், உங்க இஷ்டம் என்று சொல்லிவிட்டாள். விழாவுக்கு வர சொல்லி என்னை வற்புறுத்துவாள் என்று எதிர்பார்த்தேன். பிறந்த நாள் முடிந்து விட்டதா, நீ போகவில்லையா என்று கேட்டார் அப்பா. நேற்று பிறந்த நாளுக்கு போகவில்லை. அந்த குழந்தைக்காக இந்த பொம்மையெல்லாம் வாங்கி வைத்தேன். அவள் அழைக்காத அலட்சியமும் ஒரு குழந்தைக்கு பொம்மை வாங்கி வைத்து கொடுக்க முடியாத குற்ற உணர்ச்சியும் என்னை துன்புறுத்துகிறது அப்பா. என்னால் தூங்கவே முடியவில்லை என்றாள் மகள். அப்பா உடனே, நீ அவளுக்கு பண உதவி செய்த பிறகு அப்பெண்ணை பொதுவில் அனைவர் முன்னிலையிலும் எதற்காகவாவது உரிமையுடன் கிண்டல் செய்தாயா என்று கேட்டார். நினைவில்லை அப்பா. யோசித்து வை, நிச்சயம் அப்படி ஒன்று நடந்திருக்கும். அப்பா உனக்கு ஆரஞ்சு ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரேன் என்றார். அப்பா வந்ததும் மகள் ஆர்வத்துடன் சொன்னாள், ஆமாம் அப்பா, நான் பண உதவி செய்து ஒரு வாரத்தில் அவள் ஒரு மஞ்சள் கலர் புடவை அணிந்து வந்திருந்தாள். அது அவள் கணவன் அன்போடு எடுத்து கொடுத்ததாம். நான் அதை பார்த்த உடனே, என்னப்பா மஞ்சள் கலர் சிங்குச்சான், இதையெல்லாம் கட்டினா கூலிங் கிளாஸ் போட்டுதான் பார்க்கணும் போல, கண்ணு கூசுது என்றேன். அதற்கு சுற்றி இருந்த அனைவரும் சிரித்தார்கள். ஆனால் அவளும் சிரித்தாளே.
நீ அவள் குழந்தையின் பிறந்த நாளுக்கு உதவி செய்துவிட்டு அவளை அவமானப்படுத்தினால் பதிலுக்கு உன்னிடம் எப்படி அவள் கோபத்தை இயலாமையை காட்ட முடியும்? வேறு வழியில்லை, சிரித்து தானே ஆக வேண்டும். நான் சொல்வது மாதிரி செய் என்று அப்பா ஒரு யோசனை சொன்னார். அதன்படி மறுநாள் காலை 1 மணி நேரம் முன்பாகவே மகள் கிளம்பி அந்த பெண் வீட்டிற்கு சென்றாள். தொட்டிலில் கிடந்த மகனை தூக்கி கொஞ்சி, பிறந்த நாளுக்கு வர முடியலடா கண்ணா, இந்த ஆன்ட்டி உனக்கு பொம்மை வாங்கியிருக்கேன் பாரு என்று பொம்மையை அருகில் வைத்தாள். அதன் பின் அந்த பெண்ணை பார்த்து, நேத்து எங்க குடும்ப வாட்ஸ்அப் குரூப்ல என் சொந்தக்கார பையன் ஒருத்தன் என் 10ஆம் வகுப்பு மார்க் குறைவானது என்று பொதுவில் சொல்லி கிண்டல் செய்தான். அவன் அதை ஜாலிக்காக செய்தாலும் பொதுவில் அப்படி கிண்டல் செய்ததை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அப்போதுதான் நான் உன்னை மஞ்சள் கலர் சிங்குச்சான் என்று கிண்டல் செய்த போது உன் மனம் எப்படி பாடுபட்டிருக்கும் என்பதை உணர முடிந்தது. என்னை மன்னித்துக்கொள் என்றாள். வேலை செய்யும் பெண் கண்ணீர் மல்க இவள் கைகளை பிடித்து கொண்டாள். அங்கிருந்து பைக்கை எடுத்து அலுவலகத்தை நோக்கி வரும்போது, ஒரு மனிதனுக்கு நீ கோடி ரூபாய் கொடுத்தால் கூட அவன் தன்மானத்தில் கை வைத்து விட்டால் அவன் உன்னை எதிர்க்கவே செய்வான் என்று அப்பா சொன்ன வாசகம் நினைவுக்கு வந்தது. புரிதலுடன் சிரித்து கொண்டாள். ஆமாங்க, நம்ம என்னதான் மற்றவங்களுக்கு உதவி செஞ்சாலும் நம்ம செஞ்ச உதவியை விட நம்ம எப்பயாவது தெரியாத்தனமாக ஒரு கிண்டல் பண்ணியிருந்தா கூட அது அவங்களுக்கு பெருசாக தெரியும். நம்ம செஞ்ச உதவியே மறந்து போயிடும். நம்ம தெரியாமல் செஞ்ச விஷயத்தை தான் அவங்க ஞாபகம் வச்சிட்டு இருப்பாங்க. அதனால் உதவி செஞ்சோமா அதோட விட்டுறணும். அதை விட்டுட்டு உரிமையாக பழகுறேன், கிண்டல் பண்ணுறேன், சும்மா ஜாலிக்காக பண்ணேன் அப்படின்ற வேலையே வச்சுக்க கூடாதுங்க. என்னங்க நான் சொல்கிறது கரெக்டு தானேங்க? இந்த மாதிரி சம்பவங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கா? இந்த மாதிரி நீங்கள் யாருக்காவது உதவி செஞ்சுட்டு தெரியாதனமாக அந்த மாதிரி கிண்டல் பண்ணியிருக்கீங்களா? இல்லை உங்களுக்கு யாராவது உதவி செஞ்சுட்டு அவங்க உங்ககிட்ட அந்த மாதிரி நடந்திருக்காங்களா? உங்கள் அனுபவங்களை நம்ம கதைகளின் ராணி சேனல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த கதை உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.